திருகோணமலை கடலில் மீட்கப்பட்ட ஆளில்லா விமானத்தால் பரபரப்பு. பிறந்து மூன்று மாதங்களேயான ஆண் குழந்தை பரிதாப மரணம், யாழில் சம்பவம். வவுனியாவில் மரக்கடத்தலில் ஈடுபடும் போலீசார், பொதுமக்கள் பிரதி போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் நீடிக்கும், மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அரசு. அனைத்து வங்கி வைப்பு கணக்குகளுக்கும் பத்து வீத வரி, அரசாங்கம் அறிவிப்பு. பாதாள உலகத்தினரிடம் இருந்து பணம் பெறும் போலீசார், குற்றம் சுமத்தும் அரசாங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திருகோணமலை கடலில் சிறிய ரக விமானம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, திருகோணமலை கடலில் சிறிய ரக விமானம் ஒன்று மிதப்பதை நேற்று தினம் அதிகாலை அவதானித்த அப்பகுதி மீனவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து கடற்படையினர் குறித்த விமானத்தை மீட்டு அதனை கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எருந்த கிகன்ஹே தெரிவித்தார். திருகோணமலை கரையில் இருந்து சுமார் முப்பத்தைந்து கடல் மைல் தொலைவில் கடலில் இயந்திர படகில் சம்பவ தினமான நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது கடலில் சிறிய ரக விமானம் மிதப்பதைக் கண்ட மீனவர்கள் அதனை கைப்பற்றி தமது படகில் இணைத்துக் கொண்ட பின்னர் கடற்படையினருக்கு தகவல் வழங்கினர். இதனையடுத்து குறித்த பகுதிக்கு சென்ற கடற்படையினர் விமானத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இந்த விமானம் ஆளில்லா விமானம் என்பதுடன் இந்த வகை விமானம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சுமார் நாற்பது கிலோ எடையுள்ளது. இதுபோன்ற விமானங்கள் இந்திய விமானப்படையின் பயிற்சி அமர்வுகளில் இலக்குகளாக பயன்படுத்தப்படுவதுடன் குறித்த விமானம் சேதமடையவில்லை என்றும் வெடிபொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருந்தபோதும் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விமானம் எப்படி வந்தது, ஏன் வந்தது தொடர்பில் விசாரணை நடத்த விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதென அவர் தெரிவித்தார். பிறந்து மூன்று மாதங்களே நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்தது. பன்னாலை தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த பங்கஜன் ஸ்ரீதிகன் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு கடந்த இருபத்தி நான்காம் திகதி காய்ச்சல், இருமல், சளி ஏற்பட்டது. அதற்கு சிகிச்சை வழங்குவதற்காக பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இந்நிலையில் குழந்தைக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்ட வேளை மேலதிக சிகிச்சைக்காக குழந்தை நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இருதய செயலிழப்பு காரணமாக குழந்தை உயிரிழந்ததாக அறிக்கையிடப்பட்டுள்ளது.
வவுனியா பூவரசன் குளம் போலீஸ் பிரிவில் உள்ள இரணை இலுப்பைக்குளம் பகுதியில் உள்ள வன இலாகா பகுதியில் கடந்த வாரம் வவுனியா பூவரசன் குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தலைமையில் பெரிய அளவில் மரக்கடத்தல் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஞாயிற்றுக்கிழமை வேலங்குளம் இரணை இலுப்பைக்குளம் வன இலாகா பகுதியில் பூவரசன்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக வன இலாகா பகுதியில் பாரிய மரங்கள் வெட்டப்பட்டு கடத்தி செல்லப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கடமைக்காகவும் பொறுப்பதிகாரியை காப்பாற்றுவதற்காகவும் சிலரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்துள்ளதாகவும் இம்மரக்கடத்தலின் பிரதான குற்றவாளியான பூவரசன்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு எதிராக எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறைப்பாடு குறித்து பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகத்திற்கும் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீடிக்கும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். தங்காலையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரிசிக்கான தட்டுப்பாடு நீங்கவில்லை என்றும் பொருட்களுக்கான விலை குறைவடையவில்லை என்றும் இன்று பலர் முறைப்பாடுகளை முன்வைக்கின்றனர். அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். இது தொடர்பான தெளிவுகளை நாங்கள் பெற்றுள்ளோம். இதற்கான பொறுப்பை கடந்த அரசாங்கமே ஏற்க வேண்டும். நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது பெரும்பாலான நெற்களஞ்சிய சாலைகள் தனியாரிடமே இருந்தன. இந்நிலையையே சீர் செய்ய விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதியமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். அனைத்து வங்கி வைப்பு கணக்குகளில் இருந்தும் பத்து வீத வரியை வங்கிகள் கழித்துக் கொள்வதாக தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நேற்றைய தினம் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வரி விலக்கு அளிக்கப்பட்டவர்களிடமிருந்து அறவிடப்பட்ட வரித்தொகையை மீள வழங்குவதற்கான பொறிமுறையை அரசாங்கம் முன்வைக்கும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த பொறிமுறையை உருவாக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளும் முறை தயாரிக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்படி வரி விலக்கு அளிக்கப்பட்டவர்களிடமிருந்து பத்து வீத வரியை அறவிடுவதன் மூலம் அநீதிகள் இழைக்கப்படாது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் அரசாங்கம் சமீபத்தில் வைப்பு வரியை ஐந்து முதல் பத்து வீதமாக உயர்த்தியது குறிப்பிடத்தக்கது. சில போலீஸ் அதிகாரிகள் பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் இருந்து வழக்கமாக பணம் பெறுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குற்றம் சுமத்தியுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை ஒழிக்க எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் இருந்து சம்பளம் பெறும் போலீஸ் அதிகாரிகள் உள்ளனர்.
புலனாய்வு அறிக்கைகளை தொடர்ந்து ருவன்வெல்லவில் கிட்டத்தட்ட முழு போலீசாரையும் இடமாற்றம் செய்ய வேண்டியிருந்தது. அது மட்டுமல்ல, அவிசா வெல்லவிலும் கூட பாதாள உலகத்தின் பணம் போலீசாரின் கைகளுக்கு செல்கின்றதென்று அவர் கூறியுள்ளார்.